அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, பேராசிரியர் ஐன்ஸ்டீன் அவர்களை பற்றி அறியாதவர் எவரும் இல்லை. அனைவரும் அவரை அறிந்திருக்கிறோம். அந்த ஐன்ஸ்டீன் அவர்கள் தன்னுடைய பகுதியிலிருந்து ரயில் மூலமாக பிரின்ஸ்டன் என்று சொல்லப்படுகிற ஊருக்கு பயணமாகி சென்றார். ரயில் ஒரு ஸ்டேஷனில் நின்றது. உடனே அந்த பிளாட்ஃபார்மில் இறங்கி அங்குள்ள ஒரு உணவகம், பிளாட்ஃபார்ம் கடைகளில் சில கடைகள் ஹோட்டல்களாக இருக்கும் பார்க்கிறோம். அங்கே போய் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், தனக்கு வேண்டிய உணவை வாங்கலாம் என்று முற்படுகிற பொழுது அந்த உணவு கடைக்காரர் தன்னிடத்தில் என்ன உணவு இருக்கிறது என்று ஒரு மெனு கொடுப்பார். ஹோட்டலுக்கெல்லாம் போனால் மெனு கார்டு கொடுக்குறாங்களா இல்லையா, அதை கொடுக்கிறார். அந்த மெனு கார்டை கையில் வாங்கி பார்க்கிறார். அதில் உள்ள எழுத்துக்கள் எல்லாம் மங்கலாக தென்படுகிறது. சரியாக இவரால் வாசிக்க முடியவில்லை. காரணம், இவருடைய மூக்கு கண்ணாடியை ரயிலுக்குள் விட்டு விட்டு வந்து விட்டார். அதை போய் எடுத்துட்டு வந்து கண்ணில் போட்டு பார்த்து வாங்குறதுக்குள்ளே ட்ரெயின் மூவ் ஆயிரும். அதனால என்ன செஞ்சார் அப்படின்னு சொன்னால், எந்த மெனு கார்டை தன்னிடத்தில் கொடுத்தாரோ அதே கடைக்காரர் அவரிடத்தில் திரும்ப கொடுத்தார். அந்த கடைக்காரரின் ஊழியரிடத்தில் கொடுத்தார் திரும்ப. நீங்களே படித்து சொல்லுங்க அப்படின்றார். அப்போ அந்த கடைக்காரர் சொன்னார், நானும் உங்களை போல வாசிக்க தெரியாதவன் தான். எப்படி உங்களுக்கு வாசிக்க தெரியவில்லையோ அதுபோல நானும் உங்களை போன்று வாசிக்க தெரியாதவன் தான் என்று சொன்னார். இங்கே சொல்ல வர்ற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இது போன்ற இரண்டு வகையான இது போன்ற மனப்பாங்கு கொண்ட, அதாவது இது போன்ற இரண்டு வகையான மனப்பாங்கு கொண்ட மனிதர்கள் நம்மை சுற்றிலும் பல பேர் இருக்கிறார்கள். பல பேர் இருக்கிறார்கள். அதை நாம் காண முடியும். ஒன்று, தன்னை போலவே பிறர் இருப்பார் என்று கருதுகிற மனோநிலை. இரண்டாவது, ஒருவரை பற்றி அறிவதற்கு முன்னதாகவே அவர் குறித்த மதிப்பீட்டை நாம் முடிவு செய்து விடுவது. இந்த ரெண்டுமே தப்பு. இந்த ரெண்டுமே தப்பு. அதாவது ஐன்ஸ்டீன் என்ன செஞ்சார் அப்படின்னா, மூக்கு கண்ணாடி கொண்டு வரல, அதனால எழுத்த மங்கலாக இருந்துச்சு, படிக்க முடியலன்னு சொல்லி கடைக்காரர் இடத்துலையே திரும்ப கொடுத்து நீ படித்து சொல்லுன்னார். கடைக்காரர் ஐன்ஸ்டீனை பற்றி என்ன நினைச்சார்னு சொன்னால், இவருக்கும் வாசிக்க தெரியாது போல நம்மளை போல அப்படின்னு நினச்சி அவர்கிட்ட சொன்னார். உங்களை போல எனக்கும் வாசிக்க தெரியாதுன்னு சொன்னார். அப்போ கடைக்காரர் ஐன்ஸ்டீனை படிக்க தெரியாதவர் என்று முடிவு செய்தார். தன்னை போன்றவர் என்ற முடிவுக்கு வந்தார். ஐன்ஸ்டீன் என்ன நினைச்சார் அப்படின்னு சொன்னால், நாம் கண்ணாடி கொண்டு வரல, எழுத்து தெரியலை, நம்மளை போல இவர் படிக்க தெரிஞ்சவர் தானே, அப்போ இவர் வாசித்து சொல்லுவார் அப்படிங்கிற ஒரு மதிப்பீட்டுக்கு அவரிடத்துல கொடுத்தார்.
ஆனால் இந்த இரண்டு வகையான மதிப்பீடுகளும் இரண்டு வகையான கணிப்பும் தவறு. இது போன்று தவறான முறையில் கணிக்கக்கூடிய மனிதர்கள் நம்மை சுற்றிலும் நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிறது இந்த நிகழ்வு நமக்கு உணர்த்துகிறது. ஒருவரிடத்தில் பழகுவதற்கு முன்னதாக, பேசுவதற்கு முன்னதாக, அவரிடத்தில் சில தொடர்புகளை நாம் வைத்து கொள்வதற்கு முன்னதாகவே அவரை பற்றி மதிப்பிடுவதும் அவர் தம்மை போன்றுதான் என்று எண்ணுவதும் வாழ்க்கையிலே நாம் ஏமாறி வழுகி விழுவதற்கு வாசல்களாக இவை அமைந்திருக்கிறது. ஒருவருடைய குணத்தை பற்றி அறிவதற்கு முன்னதாகவே, அவரிடத்தில் நெருங்கி பழகி அவர் யாரென்று தெரிவதற்கு முன்னதாகவே தம்மை பற்றி எல்லா விஷயத்தையும் அவரிடத்தில் சொல்லுவதும், அவரை முழுமையாக நம்பிவிடுவதும், அவரிடத்தில் தன்னுடைய பணங்காசுகளை கொடுத்து விடுவதும், இதுவெல்லாம் ஒரு மனிதன் ஒரு அதல பாதாளத்துக்கு செல்லுகிறான், தம்மை தாமே நஷ்டப்படுத்தி கொள்ளுகிறான் என்பதற்கு அடையாளமாகும். இன்னைக்கு பாருங்க, நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், சிட் ஃபண்டு நடத்துகிறேன், அது நடத்துகிறேன், இது நடத்துகிறேன்னு சொல்லி தன்னுடைய நெருங்கி பழகுகிற நண்பர்களிடத்தில் ஒரு வகையான தொகைகளை வசூல் பண்ணிட்டு என்ன செய்கிறான், அவன் எங்கேயாவது புறப்பட்டு போயிடுறான். பிறகு அவனிடத்தில் பணம் கொடுத்தோரெல்லாம் கையேந்தி நிற்கக்கூடிய நிலை பார்க்குறோமா இல்லையா? நிறைய இடங்கள்ல நடக்குது. அதனால் ஒருவரை பற்றி தெரிவதற்கு முன்னதாகவே, அவரை பற்றி புரிவதற்கு முன்னதாகவே, தெரிந்து கொள்வதற்கு முன்னதாகவே நாம் இவ்வாறு செயல்படுவது அது நம்முடைய மாபெரும் ஏமாற்றத்தின் அடையாளம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதர பெரியோர்களே, இது போன்ற குணப்பாடுகளிலிருந்து நாம் விலகி வாழ்ந்தோமேயானால் இன்ஷா அல்லாஹ் நமது வாழ்வு முன்னேறுவதற்கு இந்த சிந்தனை நமக்கு ஒரு காரணமாக அமைந்திடும். வல்ல அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன்.